கடகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் மகர ராசியில் உச்சம் பெறும் செவ்வாயால் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகை கடகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஒருவருடைய ஜாதகத்தில் உச்சம் பலம் பெற்றிருந்தால் அவருக்கு சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், இரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம், சகோதரர்களா ஆதாயம், police, army, engineer, surgeon, sportsman person இவங்க எல்லாருமே செவ்வாய் ரொம்ப முக்கிய கிரகமாக இருக்குங்க. இவர்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தா வாழ்க்கையில ஃபைட் பண்ணி மேலே வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் பயம் என்பதே கிடையாது. அவர்களுக்கு தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பல முன்னேற்ற பாதைகளில் அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையுங்க. அந்த வகையில செவ்வாய் உச்சம் பெரு ராசி எது என்று பார்க்கும்போது மகர ராசியாகவே அமைகிறது. அந்த வகையில் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய தருணங்கள், அந்த வகையில் கடகராசினியர்கள் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் நிச்சயம் உண்டுங்க. அதே போல மருத்துவம், இராணுவம், காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அல்லது அங்கு பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையும். இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் திருக்கோவிலுக்கு சென்று அனுமன் மற்றும் முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த செவ்வாயினுடைய உச்சபலத்தின் காரணமாக உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் ஏற்பட வேண்டும் என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.